இப்போ ஒது பற்றி உண்டான சில விளக்கம். எப்படி தொழுகையில் ஃபரது, சுன்னத்து, முஸ்தஹப்பு, மக்ரூஹ் இருக்குதோ அதே மாதிரி ஒது செய்கிறதுலேயும் இருக்குது. ஒது எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் தொழுகை இருக்கும். தொழுகை எப்படி இருக்குமோ அது அது மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையுடைய முடிவு, ரிசல்ட் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகை சரியாக்கி கொள்ளுங்க. தொழுகை சரியாச்சுன்னா அந்த தொழுகை மானக்கேடான அருவருப்பு தக்க இந்த மாதிரி செயல்களை தொழுகை தடுக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. குர்ஆனும் அப்படி தான் விளக்கம் சொல்லுது. ஆனால் ஒருவர் தொழுகிறாரு, மானக்கேடான அருவருப்பு தக்க செயல்களை செய்கிறார் அப்படின்னா தொழுகை இன்னும் அவர்கிட்ட சரியாகலை அப்படின்னு அர்த்தம். தொழுகை சரியில்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தொழுகையுடைய ஆரம்பம் முதல் கொண்டு கடைசி வரைக்கும் இன்னும் அவருக்கு சரியாகலை, அதை சரியாக்கி கொள்ளணும். ஒதுவிலிருந்து, தொழுகையிலிருந்து, தொழுகையுடைய முஸ்தஹப்பு, ஃபர்து எல்லாம் சரியானா தான் அந்த தொழுகை மாற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா தொழுதுகிட்டே இருப்பார், தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பார். தப்பும் செய்வார், தொழுகவும் செய்வார். தொழுகையாளி தப்பு செய்கிறாரா அல்லது தப்பு செய்கிறவர் தொழுகிறாரா அப்படின்னா தப்பு செய்கிறவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறார், தொழுகை தொழுதுட்டு தொழுதுட்டு இருக்கிறாரே தவிர தொழுகையாளி தப்பு செய்ய மாட்டார். அப்போ தொழுகை சரியாகணும் அப்படின்னா ஆரம்பமாக அதோடைய சட்டங்களையும் அதோடைய ஓதக்கூடிய முறைகளையும் தெரிஞ்சுக்கணும். அதில் மு மிக முக்கியமானது ஒது. ஒதுவுடைய ஃபர்து நாலு. கட்டாயமாக அந்த ஒது செய்யக்கூடிய இதில் நாலு விஷயங்கள் இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த ஒது கூடாது. ஒது கூடாதுன்னா மற்றபடி எந்த அமலும் என்ன செய்யக்கூடாது. காபத்துல்லா தவாப் செய்கிறதோ, எஹ்ராமில் உம்ராவுடைய நிய்யத்தில் தவாப் செய்கிறது, குரானை தொடுவது, இது மாதிரி சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது, தொழுகை கூடாது. அதில் முதலாவது முகம் முழுவதும், அதாவது நெற்றி ரோமத்திலிருந்து தாடி அந்த நாடி குழி வரைக்கும், ஒரு வலது காது சோனையிலிருந்து இடது காது சோனை வரைக்கும், அப்போ முழுமையாக என்ன செய்யணும், முகத்தை கழுவணும். இந்த சோனை, காதுடைய சோனையிலிருந்து இந்த காது சோனை வரைக்கும், இந்த நெற்றி முடியிலிருந்து இந்த குழி வரைக்கும் என்ன செய்யணும், முழுமையாக முகத்தை கழுவுவது, முகத்தை முழுமையாக கழுவணும். இரண்டாவது, இரண்டு கைகளையும் முழங்கை மொழி உட்பட கழுவுவது. மூணாவது, தண்ணீரில் நனைந்த கையால் நான்கில் ஒரு பாகம் தலையை தடவுதல். நான்கில் ஒரு பாகம்னா தலையை நான்குல நாலு பாகமாக போட்டு ஏதாவது ஒரு பாகமாவது என்ன செய்யணும், மசகு செய்யணும். அந்த மசகு இல்லை அப்படின்னு சொன்னால் நான்குல ஒரு பகுதியாவது மசகு செய்யப்பட்டு தடவப்பட்டிருக்கணும். இரண்டு கால்களையும் கரண்டை மொழி உட்பட கழுவுதல். இவற்றை ஒன்றை விட்டாலும் அல்லது இவ்வுறுப்புகளில் ஏதேனும் சிறு பகுதி நனையாமல் இருந்தாலும் ஒது கூடாது. இது வந்து ஒதுவுடைய ஃபரது. ஒதுவுடைய சுன்னத்து நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். சுன்னத்து அப்படிங்கிறது சுன்னத்தான சுன்னத்து அப்படின்னா நமக்கு ஞாபகம் வர்றது ஒன்றே ஒன்று தான் வரும்.
என்ன வரும்? கத்னா. அது ஒன்று தான் சுன்னத்து மாதிரி. மற்றதெல்லாம் வந்து என்ன இல்லை, சுன்னத்தை தேவைக்காக வேண்டி எடுத்துக்குவோம். அந்த தேவை முடிஞ்சால் அதை தூக்கி போட்டுருவோம். அது அப்படி அல்ல. சுன்னத்து அப்படிங்கிறது வாழ்க்கையில் இரத்தத்தோட கலந்து இருக்கக்கூடிய ஒன்று. ரசூலுல்லாஹுடைய அன்றாட வாழ்க்கையுடைய சொல் செயல் அதற்கு சுன்னத்துன்னு சொல்லப்படும். சுன்னத்தான விஷயம் எந்த செயல்ல இணைந்து இருக்குதோ அங்கே நூர் ஒளி அல்லாஹ் ஒரு பிரகாசத்தை கொடுக்குகிறான். அப்போ தொழுகையில சுன்னத்தை பேணும் போது அந்த தொழுகை எவ்வளோ பிரகாசமாக இருக்கும். ஒது செய்கிறேன் என நிய்யத் செய்யுதல், முதல்ல நிய்யத் செய்யணும். பிஸ்மில்லாஹ் சொல்லுதல், இரு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது, இரு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. மற்றவங்களுடைய குறையை பார்க்கறது இல்லை, அவங்களுடைய அறியாமையை பார்த்து கவலைப்படுறது. நிறைய பேர் ஒவ்வொரு விதமாக ஒது செய்கிறாங்க, ஒவ்வொரு விதமாக விதவிதமாக ஒது. அந்த ஒதுவை வச்சு தொழுகிறோம். அந்த ஆரம்பத்தையே சொன்ன மாதிரி எப்படி நம்ம தேவை பூர்த்தியாகும், எப்படி உம்மத்தில் மாற்றம் வரும், எப்படி மாற்றம் ஏற்படும். சுன்னத்தான முறையில் ஒது செய்யணும், நிய்ய செய்யணும், பிஸ்மில்லா சொல்லணும், ரெண்டு கையும் மணிக்கட்டு வரையும் கழுவணும், விரல்களை கோதி கழுவுறது. மிஸ்வாக் செய்தல், பல் துலக்குதல், மூன்று தடவை வாய் கொப்பளித்தல், மூன்று தடவை நாசிக்கு தண்ணீர் செலுத்துதல், அடர்ந்த தாடியை கோதி கழுவுதல், கை கால் விரல்களை கோதி கழுவுதல், ஒவ்வொரு உறுப்பையும் மும்மூ மூன்று முறை கழுவுதல். மூணு தடவைக்கு மேலே கழுவுறது இஸ்ராஃப். ஓர தண்ணியாக இருந்தாலும் மூணு தடவைக்கு மேலே கழுவக்கூடாது. அது நம்ம கட்டுப்பாடு வரணுங்கிறதுக்காக வேண்டி ஷரியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தலைக்கு எடு தலைக்கு எடுத்த தண்ணீரை கொண்டு இரு காதுகளுக்கும் மசகு செய்தல், கழுவிய உறுப்பு காயும் முன் அடுத்த உறுப்புகளை கழுவுதல், வரிசையாக ஒவ்வொன்றையும் செய்து வர வேண்டும். ஒதுவை முறிக்கக்கூடிய சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து சுன்னத்து முன்னாடி சொன்னோம். ஒதுவை முறிக்கக்கூடியது இந்தந்த செயலாக இருந்தால் ஒது முறிஞ்சிரும். முன்பின் துவாரங்களிலிருந்து மலம், சிறுநீர், காற்று போன்றவை வெளிப்படுதல். எப்படி வந்த ஆரம்பத்தில் ஏதோ ஒரு தடவை சொல்லுவோம், எப்படி வந்தாலும் சரி. தங்கடம் அப்படிங்கிறது வேற, தங்கடம் அதாவது நோய் தங்கடம் அப்படிங்கிறது வேற, அதுக்கு தனி சட்டமே இருக்கு. ஒருத்தர் காற்று பிரியக்கூடிய அந்த நோய் இருக்கு அல்லது ஒரு உடல் அப்படி இருக்குதுன்னு சொன்னா சரியா சொல்றாங்க, ஒது செஞ்சதுக்கு பின்னால ஒரு வக்து தொழுகைக்கு ஒருத்தர் ஒது செய்கிறார். யா அல்லாஹ், நான் வந்து இந்த தொழுகைக்கு ஒது செய்கிறேன், நீயே செய்கிறார். ஒது செஞ்ச உடனே அவர் காத்து பிரிஞ்சிருது. அவருக்கு மட்டும் அந்த என்ன செய்யாது, அந்த ஒது வையை வைத்து தொழுகலாம். தொழுது முடிச்சிட்டாருன்னா அந்த ஒதுவை அடுத்த அமலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, வேறு அந்த அமலுக்கு வேற புதுசாக என்ன செஞ்சிடணும், ஒது செஞ்சுக்கணும். அதே மாதிரி சில பேர்த்துக்கு சிறுநீர் சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா வரும், அப்படி இருந்தாலும் அதே சட்டம்தான்.
ஆடையில பட்டுருச்சு எப்படி தொழுகிறது அப்படிங்கிற அந்த இதே வேண்டிய இல்லை. சங்கடம்ங்கும் போது ஷரியத் தாராளமாக அனுமதி கொடுத்துருக்கு, இது இதை கொண்டு அமல் செய்யலாம் அப்படின்ட்டு. ஆனால் மற்றபடி இயல்பாக இருக்கும்போது நல்ல ஆரோக்கியத்திலேயோ இருக்கும்போது ஏதாவது மலஞ்சலமோ காட்டு பிரிதோ செஞ்சால் ஒது முறிஞ்சிரும். குழந்தை பிறக்குதல், பிரசவ ரத்தம் வராவிட்டாலும் சரியே. உடலில் ஏதேனும் ஒரு இடத்தில் இரத்தம் சீல் போன்றவை வழிந்து ஓடக்கூடிய அளவுக்கு வெளியாகுதல். கையிலையோ வேற எந்த இடத்துலையாவது ஒரு இடத்துல புண்ணோ வேற எதுவும் இருந்து அதிலிருந்து ரத்தம் இப்படி லேசாக என்ன செய்யணும், கீழே இப்படி வழிஞ்சிருச்சு அப்படின்னா அவருக்கு ஒது முறிஞ்சிரும். அதே மாதிரி சீல் வலியுது அப்படின்னு சொன்னாலும் ஒது முறிஞ்சிருது. ஆனால் புண்ணுல என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு பேண்டேஜோ ஏதோ ஒன்று போட்டிருக்கிறார், வலியில அப்படின்னா ஒது என்ன செய்யாது, முறியாது. வாய் நிரம்ப வாந்தி எடுத்தல், வாயில் இரத்தம் ஏற்பட்டு அது எச்சிலை விட அதிகமாக அல்லது சமமாக இருத்தல், ஆசன பகுதியை பூமியை விட்டு உயர்த்தி கொண்டு தூங்குதல். இதெல்லாம் வந்து ஜும்மாவில் நிறைய நடக்கும். செவுத்துல சாஞ்சு உட்காந்து தூங்குறது இப்போல்லாம் ரொம்ப கம்மி. ஆனால் முன்னாடி நாங்கள் ஓதுற காலத்துல நிறைய பார்த்துருக்குறோம், நல்லா தூங்குவாங்க, தூக்கம் வந்துடும். இப்போ தூ ஏன் ஏன் தூக்கம் வரதில்லைன்னு சொல்லுங்க. இப்போது ஏன் தூக்கம் வரதில்லை சொல்லுங்களேன் யாராவது? வர்றதே ஒன்றரை மணிக்கு, அப்புறம் எங்கே போய் தூங்குறது? வர்றதே ஒன்று இருபதுக்கு, அப்புறம் எங்கே போய் தூங்குறது? தூங்குனா தொழுவு போயிடும். அதனால தூங்குற பழக்கம் இப்போ இல்லை. முன்னாடி எல்லாம் பதினொன்றரை மணிக்கு நான் ஓதும்போது பார்த்துருக்கிறேன். எனக்கு அடிக்கடி சொல்கிறது வந்து முஸ்தபாஜியார்கள் நிறைய பேர் திண்டுக்கல் இருந்திருக்கிறாங்க, பார்த்துருக்குறோம். அழகா அவங்க வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு நீட்டாக வந்து ஒது செஞ்சு பதினொன்றரை மணிக்கே வந்து மஸ்ஜிதுக்குள்ளே நாங்கள் பன்னெண்டரை மணிக்கு பன்னெண்டை காலுக்கு மாணவர்கள் போகும்போது பார்த்தா பார்த்தா பெரிய மஜ்லிஸ் இருக்கும். பதினொன்றரை மணிக்கு வந்து ஒது செஞ்சுட்டு உட்காந்துருக்கும் போது தூக்கம் வரதான் செய்யும். ஆனால் இப்போ தூக்கம் ஏன் வரதில்லைன்னா வர்றதே ஒன்று இருபது ஒன்னே கால் கடைசி எண்டில் வந்து சலாம் கொடுத்து முட்டி மோதி ஓதிட்டு ஓடிடுறோம். அதனால தூக்கம் வரதில்லை. அப்படி உட்காந்து யாராவது தூங்கிட்டா, சேர்ல உட்காந்தோ அல்லது தூங்கிட்டா தூக்கம் வந்துட்டா ஒது முறிஞ்சிரும். போதை, மயக்கம், பைத்தியம் ஆகியவை ஏற்படுதல். பருவம் அடைந்த ஆண் பெண் ருக்கு சுஜூதுள்ள தொழுகையில் வெடிச்சிரிப்பு சிரித்தல். சிரிச்சா தொழு ஒது முறிஞ்சிரும், தொழுகை முறியறதில்லை. நல்லா கவனமாக கேட்டுங்க. தொழுகையில் ஒருத்தர் தொழுகையில் ஒருத்தர் என்ன செஞ்சார், சிரிச்சிட்டார். ஏதோ நினச்சி சிரிச்சார், எதையோ பார்த்துட்டு வந்து ஏதோ பேசிட்டு வந்து ஏதோ சிரிச்சிட்டார். சிரிச்சிட்டார்னா தொழுகை முறிஞ்சிரும் இல்லை, ஒதுவே முறிஞ்சிரும். தொழுகை முறிஞ்சிருச்சு, அப்புறம் தக்பீர் மறுபடியும் எடுத்துட்டு தக்பீர் கட்டி தொழுக முடியாது, ஒது முறிஞ்சிரும். திரையின்றி ஆண் குறியும் பெண் குறியும் சந்தித்தல், இவைகள் அனைத்துமே வந்து ஒதுவை முறிக்கக்கூடிய விஷயங்கள். அல்லாஹ் விளங்கி அமல் செய்கிற தௌஃபீக் தருவானாக.